பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும்
ஸ்துதி ஸ்தோத்திர நமஸ்காரமும் உண்டாக கடவதே.
இந்த ஆண்டவருடைய பிரசன்னத்திற்காக மோசே சீனாய் மலை மீது 40 நாள் பகலும் இரவும் தங்கினார். இந்த ஆண்டவருடைய பிரசன்னத்தை அனுபவிக்க ஒரேபு மலைக்கு எலியா இறைவாக்கினர் சென்றார். இவருடைய பிரசன்னத்தை அனுபவிப்பதற்காக சீடர்கள் பாலைவனத்திற்கு ஓடினார்கள். இவருடைய பிரசன்னத்தை பார்த்த சிறு குழந்தை திருமுழுக்கு யோவான் நடனமாடினார் அவருடைய தாயின் வயிற்றில. இவருடைய பிரசன்னத்தால் எருசலேம் நகரம் விழா கோலம் பூண்டது. இவருடைய பிரசன்னத்தினால் இறந்தவர்கள் உயிர் பெற்று எழுந்தார்கள். இவருடைய பிரசன்னத்தினால் உடல் நலமற்றோர் நலம் பெற்றார்கள். இவருடைய பிரசன்னத்தினால் வாழ்வின் தோல்விகள் வெற்றியாக மாறியது. இவருடைய பிரசன்னத்தினால் துக்கங்கள் சந்தோஷமாக மாறியது. அந்த பிரசன்னம், இந்த மகிமையின் பிரசன்னம், விண்ணக மன்னக மகிமையின் பிரசன்னம் இந்த ஆலயத்தில் இப்பொழுது ஆண்டவரால் தரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதோ இயேசு ஆண்டவர் அந்த பிரசன்னத்தை நமக்கு தந்திருக்கின்றார் என்று நம்புகிறவர்கள் கண்களை மூடி, ஆண்டவரே, நான் உம்முடைய பிரசன்னத்தை நம்புகிறேன், விசுவசிக்கிறேன், ஏற்றுக்கொள்ளுகிறேன். அந்த பிரசன்னத்திற்காக இன்றைக்கு இந்த பரிசுத்த உலக மீட்பரின் ஆலயத்திற்கு வந்தேன், சகாய அன்னையை பார்க்க வந்தேன் என்றவர்கள் கண்களை மூடி இதோ இப்பொழுது இயேசுவின் பெயரை சொல்லுவோம். உங்களுடைய நாவுகள் கட்டவிழ்க்கப்படட்டும். உங்களுடைய இதயங்களிலிருந்து இயேசு என்ற பெயர் உச்சரிக்கப்படட்டும். இதோ என் மக்கள் இதோ உதட்டால் என்னை புகழ்கிறார்கள், அவருடைய உள்ளமோ வெகு தொலைவில் இருக்கிற என்ற வார்த்தைக்கு மாறாக இன்றைக்கு இயேசுவின் பெயரை உச்சரிக்கின்ற அத்தனை பேருக்கும் வாழ்வு உண்டு. அந்த பார்வையற்ற மனிதன் சொன்ன ஒரே ஜெபம், இயேசுவே தாவீதின் மகனே, என் மீது இரக்கமாயிரும், என் மீது இரக்கமாயிரும் என்று சொன்னவனுக்கு இயேசு சொன்ன வார்த்தை, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். பார்வை வேண்டும் ஆண்டவரே. என் அன்பு மக்களே, யாருக்கெல்லாம் வாழ்வு வேண்டும், உடல் சுகம் வேண்டும், இதோ நாம் வாசிக்க கேட்ட இந்த மன்றாட்டின்படி கேன்சர் வியாதி குறைய வேண்டும், கரைய வேண்டும், மறைய வேண்டும், வாழ்வில் வெற்றி அடைய வேண்டும் என்பவர்களுக்கெல்லாம் ஒரே மந்திரம் இயேசு என்ற மிகப்பெரிய வார்த்தை. எனவே எல்லோருடைய நாவுகளும் கட்டவிழ்க்கப்படட்டும். எல்லோரும் சொல்லுவோம், இயேசுவே இயேசுவே என்று உங்கள் உள்ளங்களை உயர்த்தி, உங்கள் மனங்களை உயர்த்தி, உங்கள் நாவுகளை கட்டவிழ்த்து இயேசுவின் பெயரை உச்சரியுங்கள். அவருடைய பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் மேலுலகோர் அத்தனை பேரும் மண்டியிடுவார்கள்.
இயேசுவே
இதோ அவருக்கு எல்லோரும் மண்டியிட்டு மகிமைப்படுத்துவார்கள்.
இயேசுவே
இதோ ஓசானா என்ற கீதம் ஒலிக்கப்படும் என்ற வார்த்தைக்கு ஏற்ப எல்லோருமாக இயேசுவின் பெயரை சொல்லுங்கள், மண்டியிட்டு சொல்லுங்கள்.
இயேசுவே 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 மீது இரக்கமாயிரும்.
இயேசுவுக்கு முன்பாக இயேசுவே தாவீதின் மகனே என் மீது இரக்கமாயிரும். சத்தம் உயர்த்தி சொல்லுங்கள், சத்தம் உயர்த்தி சொல்லுங்கள். இயேசுவுக்கு உங்களுடைய குரல் கேட்கட்டும். இயேசுவுக்கு எப்படி அந்த பார்வையற்ற மனிதனுடைய குரல் அத்தனை ஜனத்தினுடைய குரலை தாண்டி கேட்டதோ அதே போல உங்களுடைய குரல் கேட்கட்டும்.
இயேசுவே என் மீது இரக்கமாயிரும். இயேசுவே என் மீது இரக்கமாயிரும். இயேசுவே என் மீது இரக்கமாயிரும்.
இயேசுவே தாவீதின் மகனே என் மீது இரக்கமாயிரும், என் மீது இரக்கமாயிரும், என் குடும்பத்தின் மீது இரக்கமாயிரும், என் உடலின் மீது இரக்கமாயிரும், என் உள்ளத்தின் மீது இரக்கமாயிரும், என் ஆன்மாவின் மீது இரக்கமாயிரும்.
இயேசுவே என் மீது இரக்கமாயிரும். இயேசுவே என் மீது இரக்கமாயிரும். இயேசுவே என் குடும்பத்தின் மீது இரக்கமாயிரும். இயேசுவே என் உறவுகள் மீது இரக்கமாயிரும்.
என்னை தொடும் இயேசுவே, என்னை பலப்படுத்தும் இயேசுவே, என்னை மீட்டுக் கொள்ளும் இயேசுவே, என்னை குணமாக்கும் இயேசுவே, என்னை ஆசீர்வதியும் இயேசுவே, என்னை வலிமைப்படுத்தும் இயேசுவே, என்னை பலப்படுத்தும் இயேசுவே.
இயேசுவே ஆந்திராவின் மாமியார் மீது இரக்கமாயிரும். இயேசுவே ஆந்திராவின் பேரனுக்கும் பேரப்பிள்ளைகளுக்கும் இரக்கமாயிரும். சாலமோன் ஞானத்திலும் சொல்லிதாரும் நன்றி இயேசுவே.
Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. அந்த இயேசுவுக்கு இந்த 2 அடி ஆராதனை பாடலை பாட எழுந்து நிற்கும்படி என் அன்பு மக்களை உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். எல்லோருமாக எழுந்து நிற்போம். இந்த 2 அடி ஆராதனை பாடல்களை அன்னா அன்றைக்கு சாமுவேலின் முதல் புத்தகத்துல பாடினார், முதல் அதிகாரத்துல பாடினார். ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு குழந்தை வேண்டும், நான் இரவு பகல் இங்கே தங்கியிருப்பேன், உம்முடைய மாளிகையில், ராஜாவும் மாளிகையில் நான் இரவு பகல் தங்கியிருப்பேன். நீர் எனக்கு செய்ய வேண்டியது நான் கேட்பதை தாரும். உன் உள்ளத்து விருப்பத்தை நிறைவேற்றினேன், உனக்கு அருள் வாழ்வு கிடைத்தது என்று ஏலி வழியாக சொன்னார். இதோ ஆண்டவரை நம்பியோருக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. உங்கள் கைகளில் நீங்கள் வெறுமையாய் போவதில்லை. எனவே விசுவாசத்தோடு இந்த பாடலை 2 வரிகளை மட்டும் கரங்களை தட்டி நான் பாட, நீங்கள் பாடி ஆண்டவருக்கு ஆராதனை கூறியவருக்கு நம்முடைய ஆராதனையை செலுத்துவோம். சத்தங்கமாக கைகளை தட்டி நம் இயேசுவுக்கு இது பத்தாது. ராஜாவும் மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பேன்.
ராப்பகலாய் அமர்ந்திருப்பே
எல்லோருமாக
ராஜாவும் மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பே.
துதித்து மகிழ்ந்திருப்பேன், எல்லா துயரம் மறந்திருப்பேன். சொல்லுங்க, துதித்து மகிழ்ந்திருப்பேன்,
உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பேன், துயரம் மறந்திருப்பேன்.
எல்லா துயரம் மறந்திருப்பே.
ராஜாவும் மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பேன்.
ஆராதனை
ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
எல்லோருமாக சத்தம் உயர்த்தி
ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
என் பலனே என் கோட்டையே ஆராதனை உமக்கே. சொல்லுங்க.
என் பலனே என் கோட்டையே ஆராதனை உமக்கே.
ஆமென். மறைவிடமே என் உறைவிடமே ஆராதனை உமக்கே. சொல்லுங்க மக்களே.
மறைவிடமே என் உறைவிடமே ஆராதனை உமக்கே.
ஆராதனை எல்லோருமாக சேர்ந்து
ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
எல்லோருமாக சத்தம் உயர்த்தி
ஆராதனை.
கைகளை தட்டி, கைகளை தட்டி.
ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
ஆராதனை ஆராதனை
அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
ஆராதனை. கைகளை தட்டி
ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு. கைகளை தட்டி ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை. கைகளை தட்டுங்க மக்களே. கண்களை மூடி ஆராதித்து இயேசுவை மகிமைப்படுத்தி இயேசுவை ஆராதித்து
ஆராதனை
உள்ளத்திலே வேதனையோடு வந்திருப்பவர்கள், உள்ளத்திலே கஷ்டத்தோடு வந்திருப்பவர்கள், உள்ளத்திலே நோயோடு வந்திருப்பவர்கள், ஆராதனை சொல்லுங்க, ஆராதனை சொல்லுங்க, இயேசுவுக்கு ஆராதனை சொல்லுங்க. விண்ணகத்தின் வார்த்தை ஆராதனை, மண்ணகத்தின் வார்த்தை ஆராதனை, மகிமையின் வார்த்தை ஆராதனை, இதோ மாட்சியின் வார்த்தை ஆராதனை. அந்த வார்த்தையை சொல்லுங்க, கண்களை மூடி சொல்லுங்க, பாடி சொல்லுங்க. இயேசுவே, இயேசுவே, நான் உம்மை ஆராதிக்கிறேன். இயேசுவே, நான் உம்மை ஆராதிக்கிறேன். இயேசுவே, நான் உம்மை மகிமைப்படுத்துகிறேன். இயேசுவை உம்மை மாட்சிமைப்படுத்துகிறேன்.
அப்பா, உங்களுக்கு தான் ஆராதனை, ஆராதனை, அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
அப்படியே இரண்டு கரங்களை உயர்த்தியவாறு, இரண்டு கரங்களை உயர்த்தியவாறு, ஆராதனைக்குரியவரே, மகிமைக்குரியவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். நாவுகளை திறந்து ஆராதியுங்கள். நன்றி இயேசுவே என்று சொல்லுங்கள். நன்றி இயேசுவே என்று சொல்லுங்கள். Thank you Jesus என்று சொல்லுங்கள். ஆராதனைக்குரியவருக்கு சொல்லுங்கள். மகிமைக்குரியவருக்கு நாவுகளை திறந்து நன்றி இயேசுவே சொல்லுங்க. மக்களே, எல்லோரும் சத்தமாக சொல்லுங்கள். உங்கள் நாவுகளை திறந்து சொல்லுங்க. உங்கள் நாவுகளை திறந்து சொல்லுங்க. Thank you Jesus, thank you Jesus. என்னை மன்னியும் இயேசுவே, என்னை மன்னியும் இயேசுவே, என்னை மன்னியும் இயேசுவே, என்னை தொடும் இயேசுவே, என் உள்ளத்தை தொடும், என் உச்சந்தலையை தொடும், என் இருதயத்தை தொடும், என் கால்களை தொடும், என்னுடைய கேன்சரை தொடும், என்னுடைய குடல் புண்ணை தொடும், என்னுடைய வயிற்றிலே குழந்தை உருவாக தொடும் ஆண்டவரே. இதோ இந்த இடத்துல அற்புதத்தை காண செய்யும் ஆண்டவரே. இந்த இடத்துல ஒரு அதிசயத்தை செய்து காட்டும் ஆண்டவரே. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்னிர, உன்னை சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னிர. இப்போது ஆசீர்வதியும், இப்போது என்னை தொடும், என்னை மாற்றும் ஆண்டவரே என்று சொல்லி சத்தம் உயர்த்தி செபிங்க, சத்தம் உயர்த்தி செபிங்க. உங்கள் உள்ளத்தின் தேவைகளை ஆண்டவர் இயேசுவை நோக்கி ஒப்புக் கொடுத்து செபியுங்கள். ஆண்டவர் இயேசுவினுடைய வல்லமை, ஆண்டவருடைய இயேசுவின் வல்லமை இந்த இடம் முழுவதும் அசைவாடி கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் கண்ணீரோடு ஜெபிக்கிறீர்களோ அவர்களிடம் ஆண்டவர் வந்து கொண்டிருக்கிறார். இதோ அந்த பெண், கானானிய பெண் சத்தம் உயர்த்தி சொன்னாரு. இதோ அந்த இரத்த போக்கினால் தவித்த பெண் சத்தம் உயர்த்தி சொன்னாரு. அவருடைய ஆடையை தொட வேண்டும், அவருடைய ஆடையை தொட வேண்டும், நான் வல்லமை பெறுவேன், நான் மாற்றம் பெறுவேன், நான் வல்லமை உண்டாகட்டும் என்று சொன்னாரு. அதே வல்லமையை பெற, அதே ஆற்றலை பெற, அதே நாமத்தை உச்சரியுங்கள். இயேசுவின் நாமத்தை உச்சரியுங்கள். Thank you Jesus, thank you Jesus. இதோ நீங்கள் நின்று கொண்டிருக்கிற இடம் பரிசுத்தமான இடம், அபிஷேகத்தின் இடம், ஒரு வல்லமையின் இடம், இயேசுவின் இடம். மோசேக்கு சொன்ன அதே வார்த்தை, நீ நின்று கொண்டிருக்கிற இடம் பரிசுத்தமான இடம் மோசே, பரிசுத்தமான மோசே.
இதோ இந்த இடத்தில் நான் உனக்கு நலம் நல்குவேன் என்று சாலமோனிடம் சொன்னாரே, அதே இடத்தில் நின்று கொண்டிருக்கிறோம், அதே இடத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். ஒப்புக் கொடுங்கள் மக்களே, உங்களை ஒப்புக் கொடுங்கள், உங்கள் குடும்பத்தை ஒப்புக் கொடுங்கள், உங்கள் தேவைகளை ஒப்புக் கொடுங்கள், உங்கள் கண்ணீரை ஒப்புக் கொடுங்கள், உங்கள் கவலைகளை இறக்கி வையுங்கள். உங்கள் சுமைகளை சுமந்து துன்பங்களை தாங்கிக் கொண்டவர் நமது மத்தியிலே இருக்கிறார். உங்களுடைய கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள் என்று சொன்னார். அவர் மீது சுமைகளை இறக்கி வையுங்கள். உங்கள் உடல் தேவைகளை இறக்கி வையுங்கள். கேன்சர் வியாதி உள்ள சகோதரனே சகோதரியே, இயேசுவிடம் ஒப்புக் கொடு. உன் வயிற்றிலே குழந்தை செல்வம் இல்லை என்று அழுது வந்திருக்கின்ற ஒரு சகோதரியே, இதோ இந்த இயேசுவிடம் உன்னுடைய கருவை உருவாக்க இயேசுவிடம் ஒப்புக் கொடு.
Thank you, Jesus.
ஏசாயா புத்தகத்திலே ஆண்டவர் சொல்லி இருப்பது போல, பிள்ளை பேறை அளித்த நானே அதை தடை செய்வேனோ என்று சொல்லி இருக்கிறார்.
நன்றி.
இங்கு இருக்கிற ஒரு சகோதரிய, உனக்கு ஆண்டவர் இந்த இடத்துல அந்த வல்லமையை கொடுத்து கொண்டிருக்கிறார்.
நன்றி, நன்றி.
வெகு சீக்கிரத்திலே அவர் உனக்கு குழந்தையை உருவாக்க தொடங்கி இருக்கிறார். நீ நன்றி சொல்லி மகிமைப்படுத்து. இந்த இடத்துல உடல் நோயோடு வந்திருக்கிற எல்லோரையும் அவர் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய பிரசன்னம் எருசலேம் வீதிகளை மகிழ்ச்சியால் ஆர்ப்பரிக்க செய்தது போல, இதோ அதே ஆண்டவரின் பிரசன்னம் நம்மை மகிழ்ச்சியால் நிரப்பிக் கொண்டிருக்கிறது. Thank you Jesus. ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? எல்லோரும் கரங்களை குவித்து கண்களை மூடி நம்பிக்கையின் விசுவாசத்தின் அறிக்கையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கின்ற அன்பின் நல்ல பரலோக பிதாவே, உம்முடைய அன்பு மகனின் பிரசன்னத்திற்காக இவ்வேளையிலே நன்றி செலுத்துவதும் அவரை ஆராதிப்பதும் தகுதியும் நீதியும் ஆகும். இயேசுவே, இதோ நீர் எங்கள் மத்தியில இம்மானுவேலாக பிறந்ததோடு மட்டுமல்லாமல் உலகம் முடியும் வரை இருப்பேன் என்று சொன்னீர. அந்த மகிமையின் பிரசன்னத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் உங்களை கை விடுவதில்லை, உங்களை கை நெகிழ்வதில்லை, உனக்கு முன்பாக நான் செல்லுவேன் என்று சொன்னீர. இங்கே வந்திருக்கிற அத்தனை குடும்பங்களுக்கு முன்பாக நீர் சொல்லும், என் பிரசன்னம் என் கிருபை இதோ எப்போதும் உன்னோடு இருக்கும் என்று சொன்னீர. அந்த பிரசன்னத்தை எம் மக்கள் இப்பொழுது பெற்றுக் கொள்வார்களாக. வேதனையோடு கண்ணீரோடு அழுகையோடு வந்திருக்கிற பிள்ளைகளை அது கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஜீசஸ், நீர் வந்தால் போதும் என் உள்ளம் மகிழும் ஆண்டவரே என்று சொன்னாரே அந்த நூற்றுவர் தலைவன். நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஆண்டவரே, என் ஊழியன் குணமடைவான் என்ற வார்த்தைக்கேற்ப ஒரு வார்த்தை பேசும் ஆண்டவரே, அதை விலகாதபடி என் மக்களுக்கு தார். இந்த இடத்துல இருக்கின்ற ஒவ்வொருவர் மீதும் நீர் ஆவியின் மழையை, அந்த ஆவியின் ஊற்றை இதோ இந்த நாளில் பொழிவீராக. எல்லோரும் சுகம் பெற்று செல்வாராக.
Thank you, Jesus.
சுகம் பலன் எனக்குள்ளே என்ற வார்த்தைக்கேற்ப அந்த சுகத்தை பலனை இங்கு வந்திருக்கிற எல்லோரும் பெற்றுக் கொள்வார்களாக.
உம்மை நம்பி வந்த யாரு வெறுங்கையாய் போகக்கூடாது தகப்பனே. உம்மை நம்பி வந்த யாரும் உள்ளத்தின் விருப்பத்தை நிறைவேற்றாமல் செல்லக்கூடாது இயேசுவே. இதோ என் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை அது எதற்காக அனுப்பப்பட்டதோ அதை நிறைவேற்றாமல் திரும்பி வராது என்று சொன்னீர. அதே போல இதோ உம்முடைய பிரசன்னத்தை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் இதோ வெறுங்கையாய் போகாதபடி பார்த்துக் கொள்ளும். வெறுங்கையாய் போகாதபடி பார்த்து துதி கன மகிமையெல்லாம் உம்முடைய பரிசுத்த ரத்தத்திற்கே செலுத்துகின்றோம் எங்கள் நல்ல பிதாவே.
ஆமென்.
சத்தமா சொல்லுங்க.
ஆமென்.
இன்னும் சத்தமா சொல்லுங்க.
ஆமென்.
உங்க வலது கரங்களை உயர்த்தி சொல்லுங்க.
ஆமென்.
கரங்களை தட்டி சொல்லுங்க.
ஆமென்.
கரங்களை தட்டி சொல்லுங்க. ஆமென்.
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 முழந்தாள் படியிட்டு அவருடைய ஆசீர்வாதத்தை பெறும். அவரை ஊடுருவி பார்த்தோர்கள் வாழ்வு பெற்றார்கள், உற்று நோக்கியவர்கள் வாழ்வு பெற்றார்கள். அன்பு மக்களே, இப்போதிருந்து கண்களை திறந்து அவருடைய பிரசன்னத்தை உற்று நோக்குங்கள். உங்கள் கண்களை திறந்து அவரை உற்று நோக்குங்கள். ஊடுருவி பார்த்தவர்கள், உற்று நோக்கியவர்கள் வாழ்வு பெற்றார்கள். உங்கள் கண்களை திசை திருப்ப வேண்டாம். மகிமையின் ராஜா நம் மத்தியிலே இருக்கிறார்.
மாண்புயரிந்த அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. மாண்புயரிந்த அருமனத்தை பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்வு யாவுமாக வருடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுவதாக. திரியேக தேவன் வாழ்கவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த திருவருட்சாதனத்தில உம்முடைய திருமகனின் பாடுகளை எங்களுக்கு விட்டு சென்றீர். அவருடைய திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் அவருடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.